வணக்கம். ஒரே ஒரு பழைய பேப்பர் அது ஒரு சமுதாயத்தோட மொத்த நம்பிக்கையும் நமக்கு காட்டிடுமா? என்ன சொல்றீங்க? ஆமா, முடியும். வாங்க, 2015ல வெளியான ஒரு மாச இதழ வச்சு ஒரு குழுவோட தத்துவம், நம்பிக்கை, அவங்க செயல்பாடுகள் எல்லாத்தையும் நாம அலசி ஆராயலாம். சரி, இப்ப நம்ம கையில இருக்கிற ஆதாரம் இதுதான். 2015ல சேலத்துல இருந்து வந்த ஒரு மாச இதழ். இத பார்க்க சாதாரண பேப்பர் மாதிரி இருக்கலாம், ஆனா இது வெறும் பேப்பர் இல்ல. இது ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு சமூகம் எதை நம்புச்சுன்னு காட்டுற ஒரு கண்ணாடி மாதிரி. இந்த பக்கங்களுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? ஒரு சமூகம் வாழ்க்கையோட பெரிய பெரிய கேள்விகளுக்கு என்ன பதில வச்சிருந்தாங்க? குழப்பம், அமைதி, வெற்றின்னு நாம நினைக்கிற விஷயங்கள பத்தி அவங்க என்ன நம்புனாங்க? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நோண்டி பாப்போம்.
முதல்ல இந்த டாக்குமெண்டோட மைய கருத்து என்னன்னு பாத்துரலாம். நம்ம வாழ்க்கையில வர பிரச்சனைகளுக்கு உண்மையான காரணம் என்னன்னு இது சொல்லுது தெரியுமா? இதோட பதில் உங்களை கொஞ்சம் ஆச்சரியப்படுத்தலாம் பாருங்க.
நம்ம வழக்கமா என்ன பண்ணுவோம்? நம்ம பிரச்சனைக்கு மத்தவங்களையோ இல்ல சூழ்நிலையையோ குறை சொல்லுவோம் இல்லையா? ஆனா இந்த புக் என்ன சொல்லுதுன்னா, அதெல்லாம் இல்ல, பிரச்சனையோட மூலம் வெளியே இல்ல, நமக்குள்ளதான் இருக்குன்னு ஒரு புது கோணத்தை காட்டுது. அவங்களோட நம்பிக்கையோட ஆணிவேரே இந்த ஒரு வரிதாங்க. நம்ம மனசுதான் நமக்கு பிரச்சனைக்கு காரணம். இந்த உண்மையை நாம புரிஞ்சுக்கிட்டாலே ஒரு பெரிய பாரம் இறங்கிரும். பாருங்க, நம்ம மனசுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு புரிஞ்சுக்கிறது தான் விடுதலையோட முதல் ஸ்டெப்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய பிலாசபிக்கல் ஷிஃப்ட் இல்லையா? அப்போ வெற்றினா என்ன? இந்த தத்துவப்படி அது பெரிய பதவியோ பொருளோ இல்ல. உண்மையான வெற்றிங்கிறது உங்க மனச ஜெயிக்கிறது தான், உங்க உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்றது தான். சொல்லப்போனா இது நமக்குள்ள நடக்கிற ஒரு போர், அதுல ஜெயிக்கிறது தான் அல்டிமேட் வெற்றி. சரி, இந்த மன அமைதியை அடையறது எப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கும் இந்த புக்ல ஒரு தெளிவான 3 ஸ்டெப் ப்ராசஸ் கொடுத்திருக்காங்க. 1, பிரச்சனைக்கு நம்ம மனசுதான்னு ஒத்துக்கணும். 2, மனசோட சண்டை போடுறத நிறுத்தணும். கடைசியா சரண்டர் ஆகணும். அதாவது செயல்ல இருந்து விலகி ஒரு நம்பிக்கைக்குள்ள போற மாதிரி. இந்த தத்துவம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் ஜனங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்க ஒரு ஆள் வேணும்ல, ஒரு கைடு மாதிரி. இப்போ நாம அவரை பத்தி தான் பார்க்க போறோம்.
இந்த சமூகத்தோட மைய புள்ளியா ஆசிரியர்னு ஒரு வழிகாட்டி இருக்காரு. நீங்க இந்த டாக்குமெண்ட்டை பாத்தீங்கன்னா அதுல முக்கால்வாசி அவரோட போதனைகள், அவரோட மீட்டிங்ஸ் பத்தி தான் இருக்கும். சொல்லப்போனா இவர் மூலமா தான் இந்த தத்துவங்களுக்கெல்லாம் உயிர் வருது.
இங்கே பாருங்க, பிப்ரவரி 17ஆம் தேதி நடந்த ஒரு மீட்டிங்கோட ஹைலைட்ஸ். வலியிலிருந்து விடுதலை, மன அமைதிதான் வெற்றி, கேள்வி பதில் செஷன் மூலமா டீச்சிங்ஸ். இங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் நாம ஏற்கனவே பார்த்த அந்த மையக்கருத்தோட கனெக்ட் ஆகுது பாருங்க. இது அவங்களோட சித்தாந்தம் எவ்ளோ கன்சிஸ்டன்டா இருக்குன்னு காட்டுது.
ஒரு தத்துவமோ போதனையோ மட்டும் இருந்தா போதுமா ஒரு சமூகம் உருவாக? இல்லவே இல்ல. அந்த நம்பிக்கையெல்லாம் எப்படி நிஜ வாழ்க்கையில செயல்களா மாறுதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
இந்த நம்பரை பாருங்க, 2500 ரூபாய். இது எதுக்கு நினைக்கிறீங்க? ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ராம்க்கான ஃபீஸ். இங்க தான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. ஆன்மீக கருத்துக்களுக்கும் அதுக்கு பின்னாடி இருக்கிற பண பரிவர்த்தனைக்கும் உள்ள கனெக்ஷன் இங்க பளிச்சுன்னு தெரியுது.
இதோ அந்த புரோகிராமோட முழு டீட்டெயில்ஸ். பேரு ஞான தியானம், தேதி, இடம், ஃபீஸ்னு எல்லாமே ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காங்க. இது ஏதோ அப்பப்போ நடக்கிற ஒரு கூட்டம் இல்ல. இது ஒரு பக்காவா பிளான் பண்ணி நடத்துற ஒரு அமைப்புங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய ஆதாரம்.
இப்போ இந்த ரெண்டு பக்கத்தையும் ஒன்னா வச்சு பாருங்க. ஒரு பக்கம் மனசு பத்தின ஆழமான தத்துவங்கள், இன்னொரு பக்கம் ஒரு புரோகிராம்கான ஃபீஸ் டீடைல்ஸ். இந்த சமூகத்துல ஆன்மீகமும் உலக வாழ்க்கையும் ஒன்னோடு ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்குங்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம்.
இந்த டீடைல்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மணி ஆர்டர்ல இருந்து ஆன்லைன் பேமெண்ட் வரைக்கும் பேங்க் அக்கவுண்ட் நம்பரோட பணம் எப்படி கட்டணும்னு புட்டு புட்டு வச்சிருக்காங்க. இது சும்மா ஆன்மீகத்துல ஆர்வம் இருக்கிறவங்க சேர்ற ஒரு குரூப் மட்டும் இல்ல, இது ஒரு வெல் ஆர்கனைஸ் சிஸ்டம்ங்கிறத ரொம்ப தெளிவா காட்டுது.
சரி, இப்போ நம்ம பார்த்த எல்லாத்தையும் வச்சு ஒரு நம்பிக்கையை எப்படி உருவாக்குறாங்கன்னு ஒரு சுருக்கமா பாத்திரலாமா?
ஆக மொத்தம் முக்கியமான பாயிண்ட் இதுதான். இந்த டாக்குமெண்ட் உலகத்துல எல்லாரும் கேக்குற ஒரு கேள்விக்கு ஒரு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான பதில கொடுக்குது. அந்த பதில் சும்மா ஒரு ஐடியா மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான சிஸ்டம். அதாவது ஒரு தத்துவம், மனசுதான் காரணம்னு சொல்றது, ஒரு வழிகாட்டி அந்த ஆசிரியர், அப்புறம் ஒரு பிராக்டிஸ் அந்த தியான பயிலரங்கம். இது மூணும் சேரும்போதுதான் ஒரு நம்பிக்கை சிஸ்டம் உருவாகுது.
நாம பார்த்தது வெறும் 8 பக்க பழைய புக் தாங்க. ஆனா அதுக்குள்ள ஒரு சமுதாயத்தோட முழு நம்பிக்கை உலகமே அடங்கியிருக்கு. அவங்க பிரச்சனைகள் என்ன, அதுக்கு தீர்வு என்ன, அவங்க தலைவர் யாரு, அவங்க என்ன செய்யறாங்கன்னு ஒரு தனி உலகத்தையே நம்மால பார்க்க முடிஞ்சது இல்லையா?
சரி, இந்த அலசல நாம முடிக்கிறப்போ இந்த ஒரு கேள்வியோட உங்களை யோசிக்க வைக்கிறேன். எந்த ஒரு குரூப்பா வேணா இருக்கட்டும், அவங்க தங்களுக்குன்னு ஒரு பொதுவான நம்பிக்கையையும் ஒரு ரியாலிட்டியும் உருவாக்க எந்தெந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க? ஒரு தத்துவமா, ஒரு தலைவரா, இல்ல எல்லாரும் சேர்ந்து செய்யற சடங்குகளா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.